அன்பு தோழிகள் அனைவருக்கும் காலை வணக்கம் கணவன் மனைவி தாமத்திய உறவை வர்ணிக்கும் அருமையான கண்களில் நீரை வரவழைக்கும் வரிகள் ஒரு கணவர் அவரது மனைவியுடன் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவத்தை எழுதுகிறார் எழுபத்தைந்து வயதில் ஆதரவு இன்றி நிற்குது மனசு நாற்பத்தைந்து வருடம் ஒரு நாளாவது அவளை இருக்கலாம் என் கோபத்தை தள்ளுபடி செய்து ஒரு நாளாவது அவளை கொண்டாடியிருக்கலாம் அவள் சமையலை ஒரு முறையாவது நான் மனம் நிறைய பாராட்டியிருக்கலாம் ஒரு நாளாவது நான் சமையல் செய்து அவளுக்கு ஊட்டியிருக்கலாம் ஒரு நாளாவது அவளுக்கு பதில் நான் அவளது துணியை சேர்த்து துவைத்திருக்கலாம் ஒரு நாளாவது டிவியையும் மொபைலையும் அணைத்துவிட்டு அவளை கொஞ்சியிருக்கலாம் ஒரு நாளாவது வேலைத்தளத்தின் கோபத்தையும் எரிச்சலையும் அங்கே விட்டு விட்டு வந்திருக்கலாம் ஒரு நாளாவது என் விடுமுறை நாட்களில் அவளை சினிமாவுக்கு அழைத்துச் சென்று இருக்கலாம் ஊர் ஊராய் சுற்றி அவளை உற்சாகப்படுத்தி இருக்கலாம் அவள் விரும்பி கேட்காத போதும் ஒரு புடவை வாங்கி கொடுத்திருக்கலாம் ஒரு மாசமாவது என் முழு சம்பள பணத்தை அவளிடமே கொடுத்திருக்கலாம் ஒரு நாளாவது காலையில் அலாரத்தை கொஞ்சம் அணைத்து வைத்து அவளை தூங்க விட்டிருக்கலாம் நீ சாப்பிட்டியா என்று அவளை ஒரு நாளாவது கேட்டிருக்கலாம் நீயும் வா என்னுடன் வந்து சாப்பிடு என்று ஒரு நாளாவது சொல்லியிருக்கலாம் அவள் உடல் பற்றி ஒரு முறையாவது இருக்கலாம் அவள் தன்னை கவனிப்பதை விடுத்து பிள்ளைகளை மட்டும் கவனிப்பதை கண்டு நான் கொஞ்சம் அவளை கவனித்திருக்கலாம் அவள் நோயில் விழுந்தபோது நான் கடன் பட்டேனும் அவளை காப்பாற்றியிருக்கலாம் என் தாயே தாரமே நீ என்னுடன் இறந்தபோது நான் காம்பிராமாய் வாழ்ந்தேன் நீ என்னை விட்டு போனதும் நான் பலமுறை கால் தடுக்கி விழுகிறேன் என்னை தூக்கிவிடவும் மூத்தவனுக்கு நேரமில்லை தேநீர் ஏதாவது போட்டுத்தர கேட்டால் இளையவளுக்கு சினம் வருது என் மனைவியே உன்னை நான் தினமும் கொண்டாடியிருக்க வேண்டும் நான் தவறுகள் இழைத்ததற்கு என்னை நீ மன்னித்து விடு ஒரு முளை பூவாது ஒரு நாளாவது உனக்கு வாங்கி தராதவன் நான் மூச்சு இழந்த உன் புகைப்படத்துக்கு தினம் தினம் மாலையிட்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் மனைவியே என்னை மன்னித்து விடு மீண்டும் ஒரு பிறப்பு இருக்கும் என்றால் நீயே என் மனைவியாய் வந்துவிடு நான் உன்னை கொண்டாட வேண்டும் எழுபத்தைந்து வயதில் இந்த நிலை யாருக்கும் வராமல் இருக்க உங்கள் மனைவியை தினமும் நீங்கள் நேசியுங்கள் வாழ்க்கை வசந்தமாகும் நன்றி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்